இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் நூற்று பதினாறு பதினேழை நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் உமக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி உமது நாமத்தை தொழுது கொள்ளுவேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நம்மில் அநேகர் பரிசுத்த ஆலயத்திற்கு தவறாமல் செல்லுகின்ற அல்லது வாரத்திற்கு ஒரு முறை செல்லுகின்ற பழக்கத்தை உடையவர்களாக நாம் காணப்படுகிறோம். அல்லது பக்தி நிறைந்தவர்களாக நாம் பரிசுத்த ஆலயத்திலே ஆண்டவரை தொழுது கொள்ளுகின்ற செயல்பாடுகளை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உமக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி உமது நாமத்தை தொழுது கொள்ளுவேன் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். நம்முடைய ஆராதனை முறைமைகளை நாம் பார்க்கின்ற பொழுது அமைதியாய் அமர்ந்து விட்டு வருகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். கொயர் கர்த்தருக்கு பிரியம் உண்டாக நன்றாய் பாடுகிறார்கள். ரெஸ்பான்ஸும் மிக தெளிவாக ஆண்டவருக்கு பிரியமாக சொல்லுகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய ஜனங்களை பார்க்கின்ற பொழுது பலர் ஆலயத்திற்குள்ளும் சிலர் ஆங்காங்கே உட்கார்ந்து கொண்டும் ஒரு ஆராதனையிலே ஒரு முழு ஈடுபாடாக இல்லாத ஒரு செயல்பாடு அல்லது ஒன் வே டிராபிக் என்று சொல்வார்கள். போதகர் அல்லது சபை ஊழியர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், ஜனங்கள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு நிறைந்ததாக நாம் காணப்படுகிறோம். ஆனால் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் ஆலயத்திற்கு சென்று ஆண்டவரை தொழுது கொண்டு கொள்ளுகின்ற பொழுது ஸ்தோத்திர பலிகளை, நன்றி பலிகளை செலுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆலயத்திற்குள் சென்றவுடன் முழங்கால் படியிட்டு சத்தமாய், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், என்னை நடத்தி வந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம், என்னை காத்து கொண்டீரே உமக்கு ஸ்தோத்திரம், எனக்கு ஆலோசனை கொடுத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து நாம் நன்றி பலிகளை செலுத்த வேண்டும் என்பதாக வசனங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகின்ற பொழுது சங்கீதம் நூற்று மூன்றிலே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் என்ன செய்தார்? அவர் என் அக்கிரமங்களை என் பாவங்களை மன்னித்தார். அவர் என் நோய்களை குணமாக்கினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை அழிவுக்கு மீட்டி ரட்சித்தார். அவர் என் கட்டுகளை அவிழ்த்து விட்டார். அவர் என்னை போஷித்தார். இயேசு கிறிஸ்து என்னை பாதுகாத்தார். தமது இரக்கத்தினாலே என்னை முடிசூட்டினார். என் கொடிய பாவங்களை அவர் மன்னித்தார். சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே என்னை கழுவி சுத்திகரித்து நீதிமான்களாய் நம்மை மாற்றிவிட்டார். எனவே நான் கர்த்தருடைய சமூகத்திற்கு செல்லுகின்ற பொழுதெல்லாம் ஸ்தோத்திர பலிகளோடு கூட கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே கடந்து செல்ல வேண்டும். எனவேதான் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருடைய ஆலயத்திற்கு ஸ்தோத்திர பலிகளை கொண்டு வருகிறவர்களின் சத்தம் கேட்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், துதியுமான சத்தத்தோடே தேவாலயத்திற்குள் போய் வருவேனே என்று சொல்லுகிறார். நான் என்னுடைய வீட்டை விட்டு கிளம்பி தெருவில் இறங்குகின்ற பொழுது அல்லது என்னுடைய வீட்டை வாசலில் நின்று கொண்டே கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்திக் கொண்டே கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளே கடந்து வர வேண்டும். எனவேதான் கர்த்தருடைய ஆலயத்திற்கு ஸ்தோத்திர பலிகளை கொண்டு வருகிறவர்களின் சத்தம் கேட்கப்படும். அநேகருடைய ஸ்தோத்திரங்களினாலே கிருபை பெருகும். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை. பட்டணத்திலே நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம், கொரோனாவிலே எத்தனையோ பேர் கடந்து போய்விட்டார்கள். மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாம் கடந்து போய்விட்டார்கள். ஆனால் நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை, நம்மால் ஒன்றும் அல்ல. அதை எண்ணி ஆண்டவருக்கு நான் அதிகமாய் நன்றி பலிகளை ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும் என்பதாக பரிசுத்த வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்கிறார், நான் உமக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் எவ்வண்ணமாய் கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன், நான் எப்படி கர்த்தருடைய ஆலயத்திற்கு போய் வருகிறேன், சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம்.
ஏனென்றால் கர்த்தருடைய வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆலயத்தில் கடந்து செல்கின்ற பொழுதெல்லாம் நாம் கர்த்தருடைய நாமத்தை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.